அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். மலையாள சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்படுகிற மோகன்லால் அவர்கள் நடித்து பிருத்விராஜ் சுகுமாரனுடைய இயக்கத்தில் கோகுலம் சினிமாஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்க படம் எம்புரான். இந்த படம் இந்துக்களுக்கு எதிராக இருக்கு. குஜராத் கலவரத்தில் எப்படியெல்லாம் இஸ்லாமியர் கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு காட்டுவதன் மூலமாக வகுப்புவாத கலவரத்தை தூண்டுவது போல இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று கேரள நீதிமன்றத்தில் பாஜகவை சார்ந்த ஒருத்தர் இந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்று வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட சர்ச்சைகள் வெடித்த நிலையில பதினேழுக்கும் மேற்பட்ட காட்சிகள் இந்த படத்திலிருந்து சென்சார் செய்யப்பட்டிருக்கு. ரீ சென்சாருக்கு இந்த படம் போகுது என்று மோகன்லால் தரப்புலையும் பிருத்வி சுகுமாரன் தரப்புலையும் அறிவிச்சிருக்காங்க. மோகன்லால் ஒருபடி இறங்கி வந்து இந்த படத்தில் சர்ச்சைக்குரிய காட்சிகள் இருந்தால் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று வருத்தம் தெரிவித்தார். பிருத்விராஜும் நான் வந்து என் தரப்புல வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், கைமீறி இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பிருத்விராஜனுடைய தாயார் வந்து என் மகன் இந்த படத்துக்காக பலி கொடுக்கப்படுகிறாரு, அவர் வந்து எந்த உள்நோக்கமும் யாரையும் வந்து அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் அவருடைய நோக்கம் கிடையாதுன்னு சொல்லி அவருடைய தாயார் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இந்துக்களுக்கு எதிராக இந்த படம் இருக்கு அப்படிங்கிற சர்ச்சைகள் இருந்தாலும் இந்த படம் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்துல நான்கு காட்சிகள் முல்லை பெரியார் அணையை குறிவைத்து, முல்லை பெரியார் அணை ரெண்டு செட்டு திறந்தாலே கேரளா தாங்காது, ஒருவேளை அணையில குண்டு போட்டா ஒட்டுமொத்த கேரளாவும் மூழ்கி போயிடும், இந்த அணையை பாதுகாக்க பக்கத்துல செக் டேம் கட்டாலாம் பத்தாது, இந்த அணையவே உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளும், திருவிதாங்கூர் சமஸ்தானமும் வெள்ளைக்கார அரசாங்கம் போட்ட ஒப்பந்தத்தில் இந்த அணை கட்டப்பட்டுச்சு, ரெண்டு பேருமே இன்னைக்கு இல்லை, ஆனா அந்த ஆபத்து இன்னும் தொடருது என்று முல்லை பெரியார் அணையை குறிவைத்து பிருத்திவிராஜ் தன்னுடைய மலையாள இன வெறிய தமிழர்கள் மீது காட்டியிருக்காரு. இந்த படத்தினுடைய வசனகர்த்தாவாக இந்த படத்தினுடைய கதையை எழுதிய முரளி கோபி, இந்த பிருத்திவிராஜ் ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் முல்லை பெரியாறு சர்ச்சை வந்த பொழுது இந்த அணைக்கு எதிராக இந்த அணையை டெமாலிஷ் பண்ணணும் அப்படின்னு கருத்தை சமூக வலைதள பதிவு பண்ணவங்க. அதனால இந்த படம் தமிழர்களுக்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய ஆர்வலர்கள், விவசாய சங்கங்கள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை சீமான் அவர்கள் எல்லோரும் அறிக்கை விட்டுருக்காங்க. உண்மையிலே இந்த படத்தில் அப்படி சர்ச்சைக்குரிய காட்சிகள் இருக்கா, இந்த படம் என்ன பேச வருது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில தெளிவாக பார்க்க போகிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய இயக்கத்தில் ஏற்கனவே வந்த லூசிபர் படத்தினுடைய இரண்டாம் பாகமாகத்தான் இந்த எம்புரான் படம் வெளிவந்திருக்குது. இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் வந்து இந்த படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. மஞ்சுமா மோகன்ல இருந்து பல்வேறு நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படம் தொடர்பான விமர்சனங்களை விட இந்த படத்தின் மீதான சர்ச்சைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்குது. படத்தை பார்க்காம யாதோ ஒரு அமைப்பு வந்து இந்த படத்தை எதுக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம கருத்து சொல்ல முடியாதுங்கிறதுக்காக நேற்று இரவு இந்த படத்தை பார்க்க போனேன். என் வாழ்நாளில் ஒரு நாலஞ்சு படங்கள் ஏன்டா இந்த படத்துக்கு போனோம் அப்படின்னு தோணுன படங்கள் இருக்குது. சில பேர் வருத்தப்படுவாங்கிறதுக்காக சில இயக்குநர்கள் வந்து நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, இல்லை நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களே, அந்த படத்தை பற்றி விமர்சனம் செய்யாமல் கடந்து போயிடுறது. சீமான் கூட ஒரு முறை சொன்னார், படம் நல்லா இருந்தால் விமர்சனம் பண்ணு, நல்லா இல்லையா விட்டுரு, நீ பாட்டில் விமர்சனம் பண்ணிடுற, எனக்கு தெரிஞ்சவங்களாம் என்ன உன்னோட என்னங்க உங்கள் தம்பி இப்படி பேசி வச்சிருக்காருன்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நல்லா இருந்தால் சாட்டையில் விமர்சனம் வரும், சாட்டையில் விமர்சனம் வரலன்னா அந்த படம் நல்லா இல்லைன்னு மக்களே புரிஞ்சுக்கிட்டோம்டா, தயவுசெய்து மொக்க படங்களுக்கு விமர்சனம் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் இந்த மாதிரி மொக்க இந்த மாதிரினா பொதுவாக மொக்க படங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதில்லை, அண்ணனுக்காகவே பண்ணுறதில்ல. இந்த படத்துக்கு போய் ஏண்டா தோணும் இந்த படத்துக்கு போகணும்னு தோணும்ல, அப்படி ஒரு படம் தான் இந்த எம்புரான். இந்த சமீபத்தில் ஒரு தம்பிமார்கள் கூட இந்த எம்புரானுக்கு முன்னாடி ரெண்டுன்னு போட்டிருக்கு, அது எம்புரானா இல்லை வேற ஏதானுன்னு கேட்டிருந்தாங்க. உண்மையிலே படம் பார்க்க வந்த எல்லாருமே அப்படி ஒரு கேள்வியை இந்த படம் உருவாக்கி விட்டுருச்சு. படத்தினுடைய முதல் காட்சி தொடங்கி இறுதி காட்சி வரைக்கும் ஒரு இருபது இடத்துல மோகன்லால் இறங்கி நடந்துகிட்டு இருக்காரு. நம்ம அஜித் அவர்களை கிண்டல் பண்ணுவாங்க, அஜித் படத்தை நடப்பா நடப்பாருன்னு. ஆனால் நடந்தா கூட அஜித் நடக்கிறதா படத்துல பார்க்கலாம். இவர் வேட்டியை கட்டிட்டு எப்படி நடப்பார் இல்லையா, அது மாதிரியே பேண்ட் போட்டு நடக்கிறாப்புல. வேட்டி போட்டு ஒரு நட நடக்கணும், பேண்ட் போட்டால் ஒரு நட நடக்கணும். ஆனால் வேட்டி கட்டி நடந்த மாதிரியே பேண்ட் ஷர்ட் போட்டு கோட் ஷர்ட் போட்டு நடந்துட்டு இருக்காப்புல. அதை பார்க்கும்போது ரொம்ப ஆக்வர்டாக இருந்துச்சு, அருவருப்பாக இருந்துச்சு. மலையாளம் சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடப்படுகிற மோகன்லாலை இந்த படத்தை அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. எது இந்த படத்தை பார்த்தா திடீர்னு ஒரு பத்து பர்சன்ட் மலையாள படம் மாதிரி இருக்கு, ஒரு பத்து பர்சன்ட் தமிழ் படம் மாதிரி இருக்கு, ஒரு பத்து பர்சன்ட் வந்து பாலிவுட் படம் மாதிரி இருக்கு, இன்னொரு பத்து பர்சன்ட் ஹாலிவுட் படமா இருக்கு. மீதி இருக்கிற அறுபது பர்சன்ட் எந்த படமே தெரியல. கொரியன், ஜாப்பனீஸ்லாம் சேர்த்துக்கலாம். அதாவது டோலிவுட்டா டோலிவுட்டு, ஹோலிவுட்டு, அப்புறம் பாலிவுட்டு, அப்புறம் சாண்டல்வுட்டு, அப்புறம் ஹாலிவுட்டு, எல்லா வுட்டையும் சேர்த்து எடுத்து அது ஒரு கேவலமான வுட்டா அந்த படம் மொத்தமாக வெளிவந்திருக்குது. இந்த படத்தில் சர்ச்சைகள் அப்படின்னு சொன்னது இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் ஓட வைக்க தான் பயன்படும். ஏன்னா அந்த படம் மரண மொக்கையாக வெளிவந்திருக்கு. நான் கேட்பது ஒன்னே ஒன்று தான், இந்த படத்தில் எதற்காக முல்லை பெரியாறு சம்பந்தமான வசனங்கள்? படத்தினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய பிருத்திவிராஜ் வந்து தன்னை ஒரு மனிதநேய பற்றாளராக, மத ஒற்றுமை பேசக்கூடியவராக, நாம் எல்லாரும் இந்த மண்ணினுடைய மக்கள் தான், we are citizen of India, நமக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லை, அரசியல் தான் நம்மளை பிரிக்குது. படத்தினுடைய முதல் காட்சி தொடங்கி இருபது நிமிடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய குஜராத் கலவரத்தை படம் காட்டுது.
குஜராத் கலவரத்தில் ஒரு இந்துக்கள் வந்து இந்து வெறி பிடித்தவர்கள், அந்த மதப்பற்று கொண்டவர்கள், அரசியல் பின்னணி கொண்டவர்கள் வந்து இஸ்லாமிய மக்களை வந்து எவ்வளோ நசுக்கிறாங்க, பில்கிஸ் பானுடைய அந்த எப்படி பாலியல் துன்புறுத்தப்படுறா, அந்த குழந்தை எப்படி கொலை செய்யப்படுது, ஒரு குடும்பமே எப்படி கருவறுக்கப்படுது அப்படிங்கிறத காட்சிப்படுத்திருக்காங்க. அப்போ அந்த இந்து தாய் ஒன்று பேசுகிறா, நமக்குள்ள பிரச்சனை இல்லை, ஆனால் ஏதோ ஒரு அரசியல் நம்மளை பிரிக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு அந்த தாய் பேசும்போது அந்த இந்து தாயும் ஒரு ஒரு இந்துவாலே கொல்லப்படுறா. அப்போ அதுலேருந்து காட்சி நீளுது. அந்த குஜராத் கலவரத்தை முன்னின்று நடத்திய ஒருத்தர் பின்னால் ஒரு பெரிய அரசியல் கட்சியின் தலைவராக வராரு. அவர் கேரளாவில் கூடிய ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்கிறாரு. கூட்டணி வச்சு ஒட்டுமொத்த கேரளாவையும் மத பின்னணியோட மாற்ற பார்க்குறாங்க போது எம்புரான் வந்து எப்படி நம்புறாரு அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய கதை. நம்மகிட்ட இருக்க கேள்வி, மத ஒற்றுமை பேசுகிற பிருத்திவிராஜ், இந்துக்களும் இஸ்லாமியரும் ஒண்ணுதான்னு பேசுகிற பிருத்திவிராஜ், மத வேற்றுமை கூடாது, மத வெறி கூடாதுன்னு பேசுகிற பிருத்திவிராஜ் இனவெறி பேசலாமா? இன ஒற்றுமை பேசியிருக்கணும்ல. முல்லை பெரியார் அணை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் யாருக்காக கட்டப்பட்டுச்சு, யாரு கெட்டினது, யாரால் கட்டப்பட்டுச்சு, அதற்கும் கேரளாவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? முதல்ல நான் வெளிப்படையாக பேசுவோங்க. இந்த அணை, அணையில வர தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்கு இந்த தண்ணி போகாதுங்க, இந்த தண்ணி முழுக்க முழுக்க கேரளாவுக்கு மட்டும் தான் போகும் அப்படின்னு இருந்தா மலையாளிகளை போல இந்த அணையை கொண்டாடவே முடியாது. எகிப்து பிரமிடுக்கு ஈக்குவலா, சீன பெருஞ்சுவருக்கு ஈக்குவலா, தாஜ்மஹால் ஈக்குவலா இதை உலக அதிசயமா நீங்க உருவாக்கியிருக்கணும். எட்டாவது உலக அதிசயமாக இருந்திருக்க வேண்டியது முல்லைப்பெரியாறு அணைதான் சொல்லி மலையாளிகள் உலகம் முழுமைக்கும் லாபி பண்ணி இந்த அணையை உலக அதிசயமாக மாற்றிருப்பாங்க. இப்ப அணையில தண்ணி தமிழனுக்கு இருக்கு, அணை கேரளாக்குள்ள இருக்கு, தண்ணி தமிழனுக்கு இருக்குன்னு ஐயோ இந்த அணையில பாதுகாப்பு இல்லை, இந்த அணையினால பிரச்சனை, காட்ஸ் ஓன் கண்ட்ரிக்கே இந்த அணை தான் பிரச்சனை. எது காட்ஸ் ஓன் கண்ட்ரி? ஏண்டா அங்க இருக்க நாயை பூரா கொண்டு விடுவ, குப்பையை பூரா அங்கே கொண்டு போட்டுருவ, மெடிக்கல் வேஸ்ட்டு, இ வேஸ்ட்டு, மருத்துவ கழிவு எல்லாத்தையும் போட்டுருவ, மொத்தத்தையும் இங்கே கொண்டு கொட்டிட்டு காட்ஸ் ஓன் கண்ட்ரி. அப்புறம் காட்ஸ் ஓன் கண்ட்ரி அது இருக்கும். என் வீட்டு குப்பையை பூரா தூக்கி பக்கத்து வீட்டில் கொட்டி வச்சிருவேன். என் வீட்டில் மீன் கழுவி, இறைச்சி கழுவினது, மாட்டு கழிவு எல்லாத்தையும் கொண்டு பக்கத்து வீட்டில் கொட்டிடுவேன். குப்பையை பொறுக்கி பக்கத்து வீட்டில் போட்டு வச்சிருவேன். என் வீடு பளிச்சுன்னு தான் இருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்க திருநாயை பிடிச்சு கொண்டு நீ பார்டரில் விட்டுற, குப்பையை கொண்டு போய் தவ திருநெல்வேலியில் கொண்டு கொண்டு போயிடுற, மாட்டு எலும்பை கொண்டு போய் களியக்காவலியில் கொண்டு போட்டு வச்சுட்டு போயிடுற. அப்போ காட்ஸ் ஓன் கண்டியாக இருக்கும். மலையை நீ வெட்ட மாட்டேன், மணலை வெட்ட மாட்டேன், எங்கள் மலையை அறுத்துட்டு போயிடுவேன், எங்கள் மணலை கொண்டு போயிடுவேன். அப்படின்னா காட்ஸ் ஓன் கண்டியாக தானே இருக்கும். இங்கிருந்து ஏறி போய் குஜராத் கலவரத்தை படம் எடுக்க தெரிஞ்ச மரியாதைக்குரிய பிருத்திவிராஜுக்கும் அதை பதிவு செய்த முரளி கோபிக்கும் முல்லை பெரியாறுல தண்ணி கட்ட போது தமிழ் பெண்களுடைய மார்பை திருகி செல்ஃபி எடுத்தானே, அதை படமா எடுக்க உனக்கு தெம்பு திராணி மனிதநேயம் இருக்கா? குஜராத் கலவரத்தில் பில்கிஸ் பானுடைய குழந்தையை கொன்று எட்டு மாதம் ஒன்பது மாத கர்ப்பிணியா இருந்தவளை கொலை செய்த அந்த கொடூரத்தை பதிவு செய்த மனிதநேயவாதிகள், அதை நம்ம பாராட்டுறோம். அந்த குஜராத் கலவரத்தை கண்ணு முன்னாடி ரத்தமும் சதையுமாக பிருத்திவிராஜ் பதிவு பண்றாரு. அங்க நடந்தது எவ்வளவு பெரிய துரோகமோ, எவ்வளவு பெரிய மனித வெறுப்போ, எவ்வளவு பெரிய இனப்படுகொலையோ, அதற்கு சற்றும் குலைவில்லாது ஒவ்வொரு முறையும் முல்லை பெரியாற்ற தண்ணி கேட்கும் பொழுது தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்காங்களே. தேநீர் கடையில தேநீர் கேட்ட தமிழ்ல பேசினா என்பதற்காக வெந்நீரை பிடிச்சு மூஞ்சில ஊத்தி ஒரு தமிழன் கொலை செய்யப்படலையா? ஐயப்பன் கோயிலுக்கு போற வழியில முல்லை பெரியார் காலகட்டத்தில் அந்த இடுக்கி மாவட்டத்தில் வேலை செய்த தமிழ் பெண்கள் எவ்வளவு மானபங்கப்படுத்தப்பட்டிருக்காங்க, எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க ஒவ்வொரு முறையும். ஏங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது காலகட்டத்தில் மனோரமாங்கிற ஒரு இதழ் அவன் எழுதுறான் முத முதல்ல இந்த அணையில விரிசல் ஏற்பட்டிருக்குன்னு. அந்த இதழுடைய பேச்சை கேட்டுட்டு தம் அங்கிருந்த கேரள அரசாங்கம் நூத்தி முப்பத்தாறு அடிக்கு தண்ணியை குறைக்கிறான். நூத்தி முப்பத்தாறு நூத்தி ஐம்பத்தஞ்சு அடி தேக்கலாங்கும் போது நூத்தி முப்பத்தாறு அடி கொண்டு வர்றான். பிரச்சனையா மாறுது, நீதிமன்றம் போகுது, வல்லுநர் குழு வருது, அணை பாதுகாப்பா இருக்குன்றான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இந்த சர்ச்சை தொடருது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உச்சநீதிமன்றம் ஒரு வல்லுநர் குழு பொறியாளர் அணியை போட்டு அணையை மொத்தமா சோதிக்கின்றான். அணையை மொத்தமா சோதிச்சா அணை இன்னும் நூறு வருஷத்துக்கு சின்ன பிசுறு கூட விடாதுங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க சுண்ணாம்பு கற்களாலும் கருங்கற்களாலும் கட்டப்பட்டது. பதநீரை ஊத்தி ஊத்தி சுண்ணாம்பை கலைச்சி கலைச்சி கட்டியிருக்கான். பழைய காலத்து செட்டிநாடு அந்த வீடு கட்டுற ஸ்டைலில் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட நானூத்தி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு மேல இந்த அணை கட்டும் போது தேளு, பாம்பு, நட்டுவாக்களி கடிச்சு இறந்து போயிருக்கான். அப்படி தமிழனுடைய உழைப்புல ரத்தத்துல பெண்ணிக்கு தன் சொந்த சொத்தை, மனைவியுடைய நகையை, வீட்டை வித்து கட்டிய ஒரு அணைய கிட்டத்தட்ட தேனி, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுடைய நீர்த்தவையை ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாய நிலப்பரப்பினுடைய விவசாயத்தை தீர்மானிக்கிற ஒரு அணை பாதுகாப்பற்றது. அந்த அணையால் கேரளா மூழ்கி போயிரும், மலையாளிகள் இறந்துருவாங்க. மலையாளிகளை சாகடிச்சு நாங்க வாழணுமா? எந்த தமிழனும் அதை ஏற்றுக்கொள்வானா? நீங்க ஒரு ஒரு மலையாளத்துல வந்து வெள்ளம் வந்தா, வயநாட்டுல வெள்ளம் வந்தா முதல் குரல் தமிழன் குரல், முதல் உதவி தமிழன் உதவி. தமிழர்கள் சேத்துல கால் வச்சாதான் நான் சோத்துல கை வைக்க முடியும் என்று பேசக்கூடிய மம்மூட்டிக்கு இருக்கிற அந்த அடிப்படை அறிவு கூட மரியாதைக்குரிய மோகன்லாலுக்கோ பிருத்திவிக்கோ இந்த முரளி கோபிக்கோ இல்லையா? இயல்புல இப்ப நீங்க ஊபி தமிழ்நாட்டை எதுக்குது, மாப்பி தமிழ்நாட்டை எதுக்குது, டெல்லி தமிழ்நாட்டை எதுக்குது, ஹரியானா தமிழ்நாட்டை எதுக்குன்னா ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா அவனுக்கு நமக்கும் நிலவியல் தொடர்பு கிடையாது, மொழி அடிப்படையில் தொடர்பு கிடையாது, பண்பாட்டு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, உணவு ரீதியாக தொடர்பு கிடையாது. ஆனால் கேரளா பதிமூணு சாலைகள் வழியாக இங்கிருந்து நெல், சிறுதானியங்கள், காய்கறி, பருப்பு, மாம்பழம், வெங்காயம் எல்லாம் அங்கிருந்து போகுது. உப்பு, இந்த கருவாடு இருக்குல்ல, கருவாடு, தேங்காய், இதை தவிர எதுவுமே கிடையாது கேரளாவில். எல்லாமே அது சமதள பரப்பு கிடையாது, அங்கே விளையாது. தென்னை மரம் விளையும், மீன் பிடிக்கலாம், வேற எதுவும் செய்ய முடியாது அவனால. இங்க இருக்கக்கூடிய பதிமூணு சாலைகள் வழியா தான் மொத்த உணவும் போகுது. எல்லாத்தையும் வாங்கி தின்னுட்டு இந்த அஞ்சு மாவட்டங்களில் விளைபொருள் விளைபொருள் முழுக்க அங்கே தான் போகுது. எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு எந்த உடை வேணுமா, பரு பருத்தி வேணுமா, எல்லாமே அங்கே தான். இந்த கோகுலம் சினிமாஸ், இந்த எம்புரான் படத்தை எடுத்துக்கிற கோகுலம் சினிமாஸ் தமிழ்நாட்டில் மட்டும் ஏழாயிரம் கோடிக்கு சிட் ஃபண்ட் நடத்துகிறான். Gokulam cinemas, Gokulam real estate, Gokulam finance, Gokulam studio, Gokulam movies என்று இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல தொழில்களில் கை வைத்த நிறுவனம் இந்த கோகுலம். தமிழ்நாட்டினுடைய நகை இந்த முத்தூட்டில் அடகு வைக்கிறான். வாங்குறது மலபார் ஜுவல்லர்ஸு, ஜோஸ் ஆலுக்காசு, ஜோய் ஆலுக்காசு, கல்யாண் ஜுவல்லர்ஸு, முழுக்க மலையாளிகள். இதே மோகன்லால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களை மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது காற்றாலை காத்தாடிகள், ஒரு காத்தாடி பதினாலு கோடி ரூபா, இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட காத்தாடிகள் வைத்து அதுல ஆயிரக்கணக்கான கோடிகளை ஆண்டவனுக்கு வருமானமாக கொண்டு போனார். நீலாங்கல்ல தங்கியிருக்காரு, சொந்தமாக வீடு வச்சிருக்காரு. இங்கே தான் அவருடைய மொத்தமான இன்வெஸ்ட்மெண்ட்டும். அவர் பாதுகாப்பாக தானே வாழ்றாரு. அவருக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய, அவருக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய, கோகுலம் சினிமாஸுக்கும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய, ஒட்டுமொத்த மலையாளிகளுடைய பணம் சம்பாதிக்கிற இடமாக இருக்கக்கூடிய தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துவது போல, இதனால் ஆபத்து என்று மொத்த விவசாயத்தையும் நாசமாக்குவது போல ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக மலையாள மக்கள்கிட்ட திணிக்கிற வேலையை இந்த பிருத்திவிராஜும் இது போன்ற மலையாள இனவெறி பிடித்தவரும் செய்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்துக்கள் எதிர்த்து விட்டார்கள், இந்துத்துவ அமைப்புகள் எதிர்த்து விட்டது, பாஜக எதிர்த்து விட்டது என்று வருத்தம் தெரிவிக்கிறார் மோகன்லால், வருத்தம் தெரிவிக்கிறார் பிருத்திவிராஜ். ஆனா உண்மையிலே அவர்கள் வருத்தப்படுற அளவுக்கான காட்சிகள் அதுல இல்லை. அது நான் உண்மையிலே பார்த்தா அந்த இருபது நிமிடங்கள் வந்து ரொம்ப உண்மையை எடுத்திருக்காங்க. குஜராத் கலவரத்தில் என்ன நடந்ததோ அதை அப்படியே எடுத்திருக்காங்க. ஆனா அதுல பிஜேபி மேல ஆள்வதனால, பிஜேபியுடைய ஆட்களை அங்க பாரதிய ஜனதா கட்சி இன்ஃபுளுன்ஸ் பண்றதுனால என்ன பண்றான், பதினேழு காட்சிகள் நீக்கிறேன்னு சொல்லி வருத்தம் தெரிவிக்கிறான். ஆனா தமிழ்நாட்டில் இந்த படம் ஓடுது, தமிழர்களுக்கு எதிரான காட்சி இருக்கு, முல்லைப்பெரியார் அணைக்கு எதிராக நான்கு இடங்கள்ல வசனம் வருது, ஒரு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல, அதை பத்தி கவலைப்படலை. அப்போ நீங்க பிஜேபி எதிர் பயந்து உண்மையான காட்சிகள் நீக்கிறீங்க, ஆனா பொய்யான காட்சிகள் இருந்தும் தமிழர்கள் வருத்தப்படுவான். கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் இருக்காங்க, வருமானம் நமக்கு வருது, அங்கதான் நம்ம போய் நம்ம தொழில் பண்றோம், அங்கதான் நம்ம தங்கி இருக்கிறோம். இங்க வந்து இவ்வளவு திமிரு, அதாவது பிருத்திவிராஜனுடைய இயல்பே நல்ல நடிகர், நல்ல வசன, நல்ல ஒரு ஒரு ஆர்ட் ஃபார்ம் உள்ளவர், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இவ்வளவு இனவெறி ஒரு த ஒருத்தனுக்கு ஆகாது, ஒரு நடிகனுக்கு, ஒரு பொதுவானவனுக்கு இவ்வளவு இனவெறி ஆகாது. முழுக்க முழுக்க தமிழர் வெறுப்பு. அவருடைய சமீபத்திய நேர்காணலில் கூட அவர் தன்னுடைய மலையாள பாசத்தை காட்டுறாரு, அதில் எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கணும்? எனக்கு வந்து மலைய கேரளா ஃபுட்டு தான் பிடிக்கும். அது மோகன்லால் சொல்லும்போது எனக்கு ஃபுட்டுனாலே பிடிக்குங்கிறாரு. உங்களுக்கு எந்த ஆக்டர் பிடிக்கும்? எனக்கு ஆக்ட்ரஸ்னாலே பிடிக்குங்கிறாரு. எனக்கு மலையாள ஆக்ட்ரஸ் தான் பிடிக்கும். எந்த உடை பிடிக்கும்? எனக்கு உடைனாலே பிடிக்கும். எனக்கு மலையாள உடை. அவர் தன்னுடைய மொழியை, இனத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை பிருத்திவிராஜ் விட்டு கொடுக்காம இருப்பது பாராட்டுக்குரியது. உன் இனத்துக்கு நீ உண்மையாரு, உன் மொழிக்கு நீ உண்மையாரு, உன் மண்ணுக்கு நீ உண்மையாரு. ஆனால் உண்மையா இருப்பதா சொல்லிவிட்டு இன்னொரு இனத்தை நீ வெறுக்கக்கூடாதுல்ல, இன்னொருத்தர் மேல வந்து காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடாதுல்ல. நாங்கள் மலையாள சகோதரர்கள் இங்க வாழ்றாங்க, எத்தனையோ பேர் அண்ணன் தம்பியா இருக்காங்க, இந்த மண்ணுக்காக உழைக்கிறாங்க, இந்த நிலத்துல வாழ்றாங்க. தமிழ் மொழியை நல்லா பேசக்கூடிய, தமிழ் மொழியை நேசிக்கக்கூடிய மலையாளிக்கும் மலையாளிகளுக்கு மலையாள மொழிக்கும் மூத்த மொழி தமிழ் மொழி தான், அதுலேருந்து தான் நாங்கள் வந்தோங்கிற புரிதலோடு வாழக்கூடிய மலையாளியும் இருக்காங்க. அமைதியாக அண்ணன் தம்பியாக வந்து தொழில் பண்ணக்கூடிய இருக்காங்க. அவங்கள நம்ம எந்த கேள்வியும் எழுப்பல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் எத்தனை ஆயிரம் பேரும் வந்துட்டு போகலாம். ஆனால் ஒரு வெறுப்பை மலையாள மக்கள்கிட்ட தொடர்ச்சியாக உருவாக்கி அதன் மூலமாக ஒரு அரசியல் பண்ணணும், அதன் மூலமாக நாம் வளர்ச்சி அடையணும், அதனால் ஒட்டுமொத்தமான மலையாள மக்களுடைய அன்பையும் பெறணும்னு நினைப்பது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை பிருத்திவிராஜ் தொடர்ச்சியாக செஞ்சால் மொத்த தமிழகமும் அவரை புறக்கணிக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.